பொதுத்தமிழ் T N P S C எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள். பன்னிரு ஆழ்வார்களில் தலைவராக கருதப்படுபவர்? A Periyazhwar, B Nammalvar, C Poigai Alvar, D Peyalvar. விடை நம்மாழ்வார். உணவு கொடுப்பதே உயர்வான அறம் என குறிப்பிடும் நூல்? ஏ ஏலாதி, பி இனியவை நாற்பது, சி திருக்குறள், டி முதுமலை காஞ்சி. விடை ஏலாதி. சமுதாயப் பாட்டு என அழைக்கப்படும் நூல்? A Perumpanarruppadai, B Mamulanar, C Madurai Kanchi, D Tolkappiyar. விடை ஏ பெரும்பாணாற்றுப்படை. வரலாற்றுப் புலவர் என்று அழைக்கப்படுபவர்? A Kapilar, B Mamulanar, C Avvaiyar, D Tolkappiyar. விடை மாமூலனார். மதுரைக்காஞ்சி என்னும் நூலில் வரும் காஞ்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள் பொருள் யாது? ஏ வறுமை, பி நிலையாமை, சி ஊர் சிறப்பு, டி ஊர் மக்களின் சிறப்பு. விடை டி நிலையாமை. பஞ்சமி நோன்பு பற்றி குறிப்பிடும் நூல்? ஏ யசோதர காவியம், B Kundalakesi, C Nagakumara Kaviyam, D Neelakesi. விடை நாககுமார காவியம். வளையாபதியின் பாவகையை தேர்க. ஏ விருத்தப்பா, பி ஆசிரியப்பா, சி சிந்துப்பா, டி வெண்பா. விடை ஏ விருத்தப்பா. நரம்பின் மறை என்று இசையைப் பற்றி குறிப்பிடும் நூல்? A Nannool, B Thevaram, C Tolkappiyam, D Thiruvasagam. விடை சி தொல்காப்பியம். நொண்டி வகை நாடகங்கள் தோன்றிய நூற்றாண்டு? ஏ கிபி பத்தாம், கிபி பன்னெண்டு, கிபி பதினஞ்சு, கிபி பதினேழாம் நூற்றாண்டு. விடை ஆன்சர் வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு. உண்மை நெறி விளக்கம் என்றும் நூலை எழுதியவர்? ஏ அருணந்தி சிவார சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார், டி மெய்கண்ட தேவர். விடை உமாபதி சிவாச்சாரியார்.